அனைவருக்கும் வணக்கம். உலக அளவில் இந்தியா தனது நான்காவது படைபலத்தை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மீண்டும் தனது படைபலத்தை கூட்டிக் கொண்டும் இருக்கிறது. மூன்றேகால் லட்சம் கோடியில் புதிய ஒப்பந்தம் பிரான்சுடன் செய்கிறது. சுமார் நூற்றி பதினான்கு ராஃபேல் போர் விமானங்கள். இது சும்மா அல்ல, அதன் தொழில்நுட்பம் கூட நமது இந்தியாவிற்கு கைமாறி இந்தியாவிலேயே உற்பத்தி செய்வது என்பதுதான் இதன் அடிப்படை சிறப்பு. இதே நேரத்தில் குளோபல் ஃபயர் பவர் என்ற சர்வதேச நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியிட்ட உலக அளவிலான படைபலத்தை அடிப்படையாக கொண்ட பட்டியலில் இந்தியா நான்காவது இடத்தை தொடர்ந்து தக்க வைத்திருக்கிறது. இட்டலி பத்தாவது இடத்தை தொடும்போது துருக்கி ஒன்பதாவது இடத்தையும், யூகே எட்டாவது இடத்தையும், ஜப்பான் ஏழாவது இடத்தையும், பிரான்ஸ் ஆறாவது இடத்தையும் தொடும்போது சவுத் கொரியா ஐந்தாவது இடத்தையும், இந்தியா நான்காவது இடத்தையும், சைனா மூன்றாவது என நிற்கும்போது ரஷ்யா இரண்டாவது இடத்தை பிடிக்கும்போது அமெரிக்கா வழக்கம் போல முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இந்த விவரத்தை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். ஒரு காலத்தில் எதற்கெடுத்தாலும் நாம் பாகிஸ்தானைத்தான் ஒப்பிட்டுக் கொண்டிருந்தோம். பாகிஸ்தானும் சும்மா அல்ல, சைனாவின் உதவியுடன் சீனாவிலிருந்து கிடைத்த வகையில் கடனை பெற்று அதிலிருந்து அதன் ஆயுதங்களையே வாங்கி வாங்கி குவித்தது. அதனால் பாகிஸ்தான் இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தையும், பின்பு ஒன்பதாவது இடத்தையும், பிறகு பத்தாவது இடத்தையும், தற்போது பதினான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் சீனா முன்பு போல் பாகிஸ்தானை நம்பி கடன் கொடுக்க தயாராக இல்லை என்பது மட்டுமல்ல, ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை மிக பரிதாபத்துக்குள்ளான நிலைமைக்கு தள்ளிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சீனாவிடமிருந்து கடனில் பெற்று போர் ஆயுதங்களையும் போர் கப்பல்களையும் போர் விமானங்களையும் அதிக அளவில் கணக்கு காட்டிக் கொண்டிருந்த பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் பெரிய இழப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக இராணுவ தளவாடங்கள் மீது இந்தியா காட்டிய அட்டகாசம்தான் பாகிஸ்தானை ஒடுக்கிவிட்டது என்று சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த குளோபல் ஃபயர் பவர் சர்வே என்பது அவற்றின் ஒரு நாட்டின் போர்க்கப்பல்கள், விமானங்கள், மேன் பவர், அதன் எக்கனாமி, அவற்றின் ரிசர்வேஷன், விமானம் தாங்கி கப்பல்கள், அவனது வான் தடுப்பு தளவாடங்கள் மற்றும் பல பல ஆயுதங்களின் எண்ணிக்கைகள் என கணக்கில் கொண்டுதான் இதன் ஆயுத சக்தி கணக்கிடுகிறது. ஆக இதில் தான் ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை பரிதாபத்துக்குரியதாக ஆக்கிய பின்பு அங்கு இராணுவத்தில் புதிய ஆட்கள் கூட நியமிப்பதற்கு பொருளாதார சக்தி போதாதென்று சொல்லப்படுகிறது. எனவே பாகிஸ்தான் நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு முன்பு வரை நாம் பாகிஸ்தானை ஒப்பிட்டே, ஏன் பாகிஸ்தானை கொண்டு பார்த்தே நடுங்கிக் கொண்டிருந்த நாம் இன்று அமெரிக்காவின் மிரட்டலையே நக்கலாக பார்க்கின்ற ஒரு காலகட்டத்திற்கு மாறி இருக்கிறோம் என்பதுதான் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்தியாவில் ஏற்பட்ட மாபெரும் மாற்றம்.
ஆபரேஷன் சிந்தூர் தான் பாகிஸ்தானை துவம்சம் செய்து உலகிற்கு பாகிஸ்தானின் பலத்தை காட்டிய போது இந்தியாவின் பலம் என்ன என்பதும் உலக அளவில் புரிய வைத்தது என்பதை மறுக்க முடியாது. ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானின் கண்ட்ரோல் ரூம், ஏர்கிராப்ட் ஏரியாக்கள், யூனிட்டுகள், போர் விமானங்கள், போர் நிலையங்கள், ரன்வேக்கள், ஆயுத கிடங்குகள், ஆயுத கட்டுப்பாட்டு அறைகள், ஏர்கிராப்ட் கட்டுப்பாட்டு அறைகள் என அனைத்தையும் இந்தியா பதம் பார்த்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை பாகிஸ்தான் இன்று வரை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதும் உண்மை. அதே நேரம் இந்தியா அலட்டிக் கொள்ளவும் இல்லை. ஏன் அணு ஆயுத கிடங்கின் தலைவாசல் வரை சென்று தாக்கியது என்று உறுதி செய்யப்படாத தகவல்களும் கசிந்து கொண்டிருப்பதும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் aircraft, missile, drone, air defence மிசைல்கள் என பலவும் பாகிஸ்தானின் கையிருப்பு குறைந்து கொண்டு போனதற்கு முக்கிய காரணமும் ஒன்று. இதனால் தான் பட்டியலில் மிக பின்தங்கிய நிலையில் பாகிஸ்தான் வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது என்று கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த பட்டியலை நீங்கள் கவனித்தீர்களானால் நான்கு நாடுகள் தொடர்ந்து தங்கள் இடத்தை அப்படியே தக்க வைத்திருக்கின்றன. அமெரிக்கா முதலிடத்தையும், ரஷ்யா இரண்டாவது இடத்தையும், மூன்றாவது இடத்தை சீனாவும், நான்காவது இடத்தை இந்தியாவும் தக்க வைத்துக் கொண்டே இருக்கின்றன. இந்தியா முன்னேறி செல்ல வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. ஆனால் அதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது மிக அதிக அளவிலான பட்ஜெட், அதாவது இராணுவத்துக்கான நிதி ஒதுக்கீடு தேவைப்படுகிறது. தனது ஆயுதங்களையும் போர்க்கப்பல்களையும் விமானங்களை எல்லாம் அதிகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்படி அதிகப்படுத்தும் போது அதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது. மற்ற நாடுகளும், அதாவது இந்தியாவிற்கு முன்னால் நிற்கின்ற நாடுகளும் தங்கள் ஆயுதங்களையும் ஆயுத பலத்தையும் கூட்டுவதால் இவை தக்க வைத்தபடியே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்தியா இதை மிஞ்சி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா அதற்கான முயற்சிகளில் பலவாறு முனைந்து கொண்டும் இருக்கின்றன. அதே நேரத்தில் இந்திய பட்டியலில் இருக்கின்ற மற்ற நாடுகளை எல்லாம் கவனித்து பார்த்தீர்களானால் அமெரிக்காவின் அணி சார்ந்த நாடுகள் என்பது புரியும். அணி அமெரிக்காவின் அணி சார்ந்த நாடுகள் என்றால் அமெரிக்காவின் ஒரு அங்கமாகத்தான் அவை செயல்படுகின்றன அல்லது அவற்றின் அமெரிக்காவின் ஆணைப்படிதான் செயல்படுகின்றன என்பதுதான் உண்மை. அமெரிக்காவின் துதிபாடிகளான South Korea, Japan, Britain, Italy, Turkey, France இவை எல்லாம் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் அமெரிக்காவின் ஆணைப்படி இயங்குகின்ற நாடுகள். இவற்றுக்கு தனித்து இயங்கவோ அமெரிக்காவையோ உள்ள மற்ற நாடுகளை அவ்வளவு எளிதில் எதிர்க்கவோ சக்தி கொண்டவை அல்ல என்பதுதான் உண்மை. இதில் தனித்து இயங்குகின்ற நாடுகள் எது என்று பார்த்தால் ரஷ்யா, சீனா, இந்தியா என்றுதான் சொல்ல வேண்டும். மற்ற பட்டியலில் இருக்கின்ற பெரும்பான்மை நாடுகள் அமெரிக்காவின் ஆணைப்படி விருப்பப்படி இயங்குகின்ற நாடுகள். இதில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இதனால் தான் அமெரிக்கா சக்தி பெற்ற நாடாகவும் திகழ்கிறது. தங்களிடம் இருக்கின்ற டிஃபென்ஸ் மட்டுமல்ல, மற்ற நாடுகளில் அதாவது அவற்றின் அணி சேர்ந்த அல்லது அவற்றிற்கு ஜால்ரா போடுகின்ற நாடுகளும் இதன் பின்னணியில் இருப்பதால் அமெரிக்காவிற்கு உலக அளவில் ஒரு பலம் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது என்பதும் உண்மை.
அந்த வகையில் பார்க்கும்போது அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தையே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் மறுக்க முடியாது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தென்கொரியாவை மிக அதிகமாகவே உதவுகிறது அமெரிக்கா. அதற்கு காரணம் அமெரிக்காவிற்கு வடகொரியாவை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. காரணம், அது ஒரு அணு ஆயுத நாடு மட்டுமல்ல, அமெரிக்காவை என்றும் பகையோடு பார்க்கின்ற நாடு, தாக்குவதற்கு தக்கம் பார்த்திருக்கின்ற நாடு என்று அமெரிக்கா கருதுவதால் அமெரிக்காவிற்கு ஒரு காலகட்டத்தில் வடகொரியாவை தாக்குகின்ற நிலைமை ஏற்பட்டால் அதை தென்கொரியா மூலமாக செயல்படுத்த வேண்டும் என்பதில் தென்கொரியாவிற்கான படைபலத்தையும் ஆயுத பலத்தையும் கூட்டுவதில் அமெரிக்கா அதிக துணை போகிறது, அதிகம் உதவி அளிக்கிறது என்பதுதான் உண்மை. அல்லாமல் அமெரிக்கா தென்கொரியா மேலுள்ள பாசத்தினால் அல்ல, தங்கள் பாதுகாப்பிற்கான நோக்கத்துடன் அது செயல்படுகிறது. இப்படி பல நாடுகளையும் அமெரிக்கா ஆயுத பட பலங்களில் உதவுகிறது என்றால் தங்கள் பலத்தை கூட்டுவதற்கு என்பதையும் நாம் மறந்துவிட வேண்டாம். அமெரிக்கா அவ்வளவு எளிதில் ஒன்றாவது இடத்திலிருந்து பின்தங்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் கருத வேண்டும். மொத்தத்தில் பார்த்தால் இந்தியா தொடர்ந்து நான்காவது இடத்தை தக்க வைப்பதுடன் புதிய ஒப்பந்தங்களை போட்டு புதிய புதிய போர் விமானங்களையும் போர் படை பலன்களையும் கூட்டிக் கொண்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. அதன் எதிரொலிதான் இப்போது பிரான்சுடன் நூற்றி பதினான்கு ராஃபேல் போர் விமானங்களை பெறுவதற்காக மூன்றேகால் லட்சம் கோடியில் ஒப்பந்தம் போடியிருக்கிறது இந்தியா. இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் மற்ற நாடுகளின் முன்னேற்றத்தையும் படைபல சக்தியையும் கூடிக்கொண்டிருப்பது போல இந்தியாவையும் கூட்டுவது மட்டுமல்ல, அவற்றை தாண்டி செல்ல வேண்டும் என்ற நோக்கமும் அதில் ஒளிந்திருக்கிறது. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.